ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னா எங்கள் வீட்டில் பூத்திருக்க சங்கு பூ தான் பார்க்க போகிறோம். பாருங்கள், ப்ளூ கலரில் வந்து சங்குப்பூ பூத்துருக்குங்களா. அடுத்து பார்த்திங்கன்னா ஒயிட் கலர்லேயும் சங்குப்பூ இருக்கும், காட்டுறேன் பாருங்கள். செடியில் இந்த பாருங்கள், இது எல்லாமே பறிச்சுக்கலாம் நம்ம. நிறைய இருக்குது, காட்டுறேன். இங்கே இருக்குது பாருங்கள், இங்கே பாருங்கள், ப்ளூ கலரில் இருக்குது பாருங்கள். இந்த ப்ளூ கலர் சங்குப்பூ வந்து நம்ம டீ போட்டு குடித்தா ரொம்பவே நல்லது. இன்னும் உள்ளே இருக்கான்னு பாருங்கள். இப்போ இங்கேயே இருக்குது பாருங்கள், நிறைய இருக்குது. நான் எல்லாமே பறிச்சுட்டு சாமிக்கு கொண்டு போய் வைக்க போகிறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.